Friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி ஒரு Chutney ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தேங்காய் சட்னிங்க. கொப்பரை தேங்காய் வச்சுட்டு இந்த நான் Chutney செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து என்னோடய ரெசிபி, என்னோடய தயாரிப்புன்னு கூட சொல்லலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் கமெண்ட் வந்து என் கூட ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த தேங்காய் சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். கொப்பரை தேங்காய் ஒரு கால் மூடி இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க. கொப்பரை தேங்காய் இல்லைன்னா நீங்கள் நல்லா நெத்து தேங்காவை நல்லா துருவிட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டிங்கன்னா இதோட டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவில் கொப்பரை தேங்காய் எடுத்து நான் இந்த காய் சீவுறதுல இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். மெல்லிசாக இருந்ததுன்னா நமக்கு நல்லா வறுபட்டு வந்துடும். இந்த மாதிரி ஒரு கால் மூடி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். வரமிளகாய் 3 எடுத்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு 3-4 பல் எடுத்துக்கோங்க. இஞ்சி ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இதெல்லாம் சேர்த்து செய்யுங்க. 2 கொத்து கருவேப்பிலை சேர்க்கணும். கண்டிப்பாக புளி வந்து சேர்க்கணும். ஒரு சின்ன சைஸில் புளி. இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக வறுபடணும். நிறம் மாறுறதுக்குள்ளேயே நம்ம வந்து வரமிளகாய் 3 சேர்த்துருக்குறோம். லைட்டாக வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா படபடன்னு வெடிக்கும். ஒரு சின்ன துண்டு புளி எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை தான் நான் சேர்த்துருக்கேன். அது இல்லைன்னா பச்சை வேர்க்கடலை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பூண்டு, அப்புறம் நம்ம துருவி வச்சுருக்க கால் மூடி கொப்பரை தேங்காய் இதையும் சேர்த்துக்கலாம். அதான் கொப்பரை தேங்காய் இல்லைன்னா நார்மலாக நெத்தி தேங்காய் எடுத்து இந்த மாதிரி நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ இதையும் சேர்த்து வறுத்தாச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சியும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த பருப்புலாம் நிறம் மாறணும். நம்ம சேர்த்துருக்கிற தேங்காவும் நல்லா நிறம் மாறணும். கடைசியாக வந்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது வந்து வெங்காயம் ஃப்ளேவர் வந்து அந்த பச்சை வெங்காயம் ஃப்ளேவர் லைட்டாக இருக்கணும். அப்போ தான் இந்த Chutney ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். பாருங்கள், நான் காட்டுறேன். இந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம அந்த கொப்பரை தேங்காயில் உள்ள எண்ணெயிலேயே இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடும். அவ்வளோதாங்க. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சர் ஜாரில் போட்டுக்கோங்க. ஏற்கனவே வந்து நம்ம உப்பு சேர்த்துட்டோம். ஃபஸ்ட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உடனே தண்ணி சேர்க்கும்போது நமக்கு அந்த Chutney பதம் வந்து கரெக்டாக வராது. இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தேங்காய் வச்சுட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். அதுவும் நீங்கள் கோதுமை தோசைக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு.
தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இப்போ கடைசியாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். வழக்கம் போல் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலில் வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து இது கூட கலந்துக்கோங்க. சூப்பரான இந்த தேங்காய் சட்னி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சமையல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட்ட உடனே வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் அதை ட்ரை பண்ணுவீங்க. Thank you.